எங்களுடைய ஆட்சி காலத்தில், எங்களுடைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களின் ஆட்சி காலத்தில் ஒரு குறுகிய காலத்தில் கூடுதலான அபிவிருத்தியை கண்டது எங்களுடைய நாடு. உலகமே அதை கண்டு வியந்து நின்றது, பயந்து நின்றது. இன்று இந்த அரசாங்கத்தை மாற்ற வேண்டும், எங்களுடைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்று பல வெளிநாட்டு சக்திகள் ஒன்று கூடி இன்று இந்த சதித்திட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் விளைவோ இன்று நாங்கள் கண்முன்னே பார்க்கின்றோம். தற்போது ஆட்சியிலே இருக்கின்ற அரசாங்கம் பல பொய்யான வாக்குறுதிகளை கூறி எங்களுடைய மக்களை ஏமாற்றி இன்று ஆட்சிக்கு வந்தார்கள். கூறினார்கள், நூறு நாட்களுக்குள் மாற்றத்தை ஏற்படுத்துவோம். அனைத்தும் பொய்யாகிவிட்டது. அதே போன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்குள் தமிழர்களுக்கு தீர்வை பெற்றுத் தருவோம் என்று கூறினார்கள். அதுவும் பொய்யாகிவிட்டது. ஆகவே இன்று வாக்களித்த தமிழ் மக்கள் ஏமாந்து நிற்கின்றார்கள். அதே போன்று வாக்களிக்க சொன்ன தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இன்று மக்களிடையே தலை குனிந்து நிற்கின்றார்கள். இன்று சம்பந்தன் ஐயா அவர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சம்பந்தன் ஐயா அவர்கள் தமிழ் மக்கள் முன்னாடி செல்ல முடியாது, வடகிழக்கு போக முடியாது. இன்று தங்களுடைய பாதணிகளை கழட்டி வீசுகின்றார்கள் தமிழ் மக்கள். இன்று மஹிந்த ராஜபக்ச அவர்களின் அரசாங்கத்திலே இன்று வடகிழக்கிலே பாரிய அபிவிருத்தி ஏற்பட்டது, பாரிய மாற்றம் ஏற்பட்டது, பாரிய பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்தது. ஆனால் இன்று மக்கள் பட்டினியால் வாடுகின்றார்கள். இந்த அரசாங்கம் உள்நாட்டிலே கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் பொய்யாக்கி அதே போன்று வெளிநாட்டிலேயும் இன்று செல்வாக்கு இழந்த நிலையில் இன்று காணப்படுகின்றார்கள். சதித்திட்டங்களை தீட்டி இன்று எங்களுடைய கடந்த காலத்திலே நாட்டுக்காக உழைத்த அனைவரையும் உள்ளே தள்ளி இருக்கின்றார்கள்.